Hi friends, welcome to Kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜார்க்கண்டில் நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் அரௌண்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் தூரத்தில் கிருஷ்ணருக்கு வந்து பந்தல்லாம் போட்டு கிருஷ்ணருக்கு சிலைலாம் வச்சுருக்காங்க. அது மாதிரி ரெண்டு மூணு கோயில் பந்தல் அதெல்லாமே தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் ஒரு ஆறு மணி போல் எல்லாருமே கூட்டமாக கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிலக்கரியை எரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது எரியும் போது யூஸ் பண்ண மாட்டாங்க, எரிஞ்சு நெருப்பானதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வச்சு சமைப்பாங்களாம். அப்படியே இந்த குளம் ஈவினிங் டைமில் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே நடந்து கூட்டமாக எல்லாரும் சேர்ந்து இந்த பந்தலுக்கு வந்துட்டோம். எங்கள் ஏரியாலே இதுதான் ரொம்ப ஃபேமஸான பந்தல். அவ்வளோ கிராண்டாக பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே போய் பார்த்தா தான் அதோட ரிச்னஸ் தெரியும். உங்களை கூட்டிகிட்டு போய் நான் காட்டுறேன் பாருங்கள். வெளியில் வந்து இந்த மாதிரி அழகழகான கலர்ஃபுல்லான லைட்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. பந்தல் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. என்ட்ரன்ஸில் நிறைய ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். ஃபேனு, அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு தண்ணி, எல்லா வசதியுமே வச்சுருந்தாங்க. பந்தல் அவ்வளோ ஒரு களை கட்டுச்சு. நிறைய பசங்க கிருஷ்ணர் ராதை வேஷமெல்லாம் போட்டுக்கிட்டு பந்தலுக்கு வந்தாங்க. வந்து கிருஷ்ணருக்கு வந்து பூஜை அதெல்லாம் பண்ணிவிட்டு கிருஷ்ணரை தரிசனம் பண்ணிவிட்டு போயிட்டு இருந்தாங்க. Cute cute Radhai, cute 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 Krishna எல்லாரும் இருக்காங்க. அது எல்லாமே பார்க்க போகிறோம். உள்ள என்ட்ரன்ஸில் ஒரு பக்கம் சைடில் ரெண்டு பேருமே கேர்ள்ஸ் தான். ஆனால் அவங்களுக்கு கிருஷ்ணர் ராதை வேஷம் போட்டு இதே போஸ்ட்டில் அவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என் கூட வந்திருந்தவங்க தான். ஸோ அடுத்து அந்த பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு காட்டுறேன். இந்த பந்தலுக்குள்ளே பார்க்குற எல்லா இடமுமே ஆச்சரியப்படுற மாதிரி அவ்வளோ அழகழகான விஷயங்கள் இருந்துச்சு. நடுவில் கிருஷ்ணர், சுற்றி கோபியர்கள், அது மாதிரி வச்சு கண்டினியூஸாக இந்த இது வந்து சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. மறுபடியும் ஒரு தடவை அந்த கிருஷ்ணர் ராதரை ராதையை வந்து நான் பார்த்துட்டு எப்படி கை வலிக்கும், எப்படி இந்த பசங்க உக்காந்துட்ருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்புறம் எங்கள் பசங்க எல்லாருமே வந்து உட்காஞ்சி ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஃபோட்டோ எடுத்தாங்க. நான் வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டேன். எல்லாருக்குமே அலோவ் பண்ணாங்க. அவங்க பக்கம் சைட்லேயும் நின்றுக்கலாம், முன்னாடியும் உக்காஞ்சிக்கலாம், அந்த மாதிரி உக்காஞ்சோம். நாங்களுமே உக்காஞ்சோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங் எல்லாருமே உக்காஞ்சி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்து மறுபடியும் உள்ளே போனோன்னா உள்ளேயும் வந்து பிறந்த கிருஷ்ணர், இன்றைக்கி ஜென்மாஷ்டமி இல்லையா, அதனால வந்து பிறந்த கிருஷ்ணர் வச்சுருக்காங்க. அவரை வந்து நம்ம ஊஞ்சல் ஆட்டியும் விடலாம். ஸோ அது மாதிரியெல்லாம் கூட அழகழகாக இருந்துச்சு. கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள், கிருஷ்ணர் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. சைடில் வந்து பிரசாதம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அவல் பொரி, அதில் வந்து கொஞ்சம் இனிப்பெல்லாம் கலந்து காய்கறி எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதாவது வெள்ளரிக்காய் அதெல்லாம் போட்டு. எங்கள் பாப்பா எல்லாமே வந்து இங்கே நின்றுக்கிட்டு கிருஷ்ணர் ஊஞ்சலை வந்து ஆட்டி விட்டுட்ருக்கா பாருங்கள். அதெல்லாம் தாண்டி உள்ளே வந்தோன்னா ராமர், சீதை, லக்ஷ்மணன் எல்லாரும் இருக்கிற மாதிரி சிலைகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதை தாண்டி உள்ளே போனால் மியூசியம் ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து கிருஷ்ணரோட அவதாரங்கள், அதுக்கப்புறம் கடவுள் எல்லாத்தையும் வச்சு இந்த காலத்தில் என்னென்ன டெக்னாலஜி இருக்கோ அதெல்லாம் எப்படி இயங்குதுன்னு அதோட கனெக்ட் பண்ணி ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருந்தாங்க.
என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேங் இவங்க தான். ஸோ இவங்க கூட தான் வந்திருந்தோம். அவங்க சொல்லியிருந்தாங்க, எங்களை கண்டிப்பாக வீடியோவில் போடுங்க, யூடியூப் வீடியோவில், எங்களுக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் நல்லா லைட் வெளிச்சம் இருக்கட்டும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்து மறுபடியும் ஆட்டோவில் கிளம்பிட்டோம். எங்கன்னா இங்கே இன்னொரு ஒரு பந்தல் போட்டிருக்காங்களாம், அதாவது மார்வாடி கோயில், கிருஷ்ணர் கோயில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் முன்னாடி பார்த்த கோயிலை விட இங்கே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இங்கே அவ்வளோ கடைகள் போட்டிருந்தாங்க. ஆட்டோ விட்டு இறங்கி எங்கள் பாப்பா எல்லோரும் இங்கே வந்துட்டாங்க. இந்த பொருளெல்லாம் டாய்ஸ்லாம் விற்கும் இல்லையா, அங்கே அவ்வளோ கிராண்டாக கடைகள் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த பந்தலை விட கம்பேர் பண்ணும்போது அங்கே தான் பெரிய பந்தல் இருந்துச்சு. பட் ஆனால் மக்கள் இங்கே அதிகமாக வருவாங்களா என்னன்னு தெரியல, அதனால நிறைய கடைகள் போட்டிருந்தாங்க. அங்கே பெருசாக கடைகள் எதுவும் பார்க்க முடியல. எங்கள் பாப்பா வந்து போகும்போதே வந்து இந்த பானிபூரி அதெல்லாம் கேட்டிருந்தா, சரி வரும்போது வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நல்லா கலர்ஃபுல் பலூன்ஸு, டாய்ஸு அவ்வளோ களை கட்டுச்சுங்க இந்த இடமே. ஸோ இப்போ உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கத்துலேயும் ரெண்டு பக்கத்துலேயும் கடை, அவ்வளோ கடை போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்திருக்க கோயில் வந்து மார்வாடி கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க, மார்வாடி மந்திர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ என்ட்ரன்ஸ் எல்லாமே அழகாக பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ கிருஷ்ணர் வேஷம் போட்டு குழந்தைங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாப்பா எல்லாமே. இப்போ உள்ளே போயிட்டு சாமியை பார்க்கலாம். சரியான கூட்டங்க. இங்கே இன்னொரு ஒரு கிருஷ்ணர் கூட இருக்கார் பாருங்கள். நிறைய குட்டி பாப்பாங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம், ராதை வேஷம் அதெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே வந்து சாமி சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து இன்னொரு ஒரு சாமி சிலை இங்கே வச்சுருக்காங்க. ஸோ எங்கள் பாப்பா எல்லாருமே விழுந்து சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். தண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ சில்லுன்னு சூப்பராக இருந்துச்சுங்க தண்ணி. நல்லா can water தான் வச்சுருந்தாங்க. அது எல்லாமே எல்லோரும் பிடிச்சி குடிச்சிட்டு அடுத்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருந்தாங்க பசங்க. வரும்போதே பார்த்து வச்சுட்டாங்க. ஸோ அங்கே தான் போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். வரும்போதே நாங்கள் பார்க்கும்போதே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அவ்வளோ பா பானிபூரி அது எல்லாமே வச்சுருந்தாங்க. பட் அட்ராக்ட் பண்ண அளவுக்கு அதில் டேஸ்ட் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா டேஸ்ட்டாகவே இல்லை. அதனால் பக்கத்தில் இருக்க இன்னொரு ஒரு கடைக்கு சரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இங்கே வந்து பானிபூரி, அப்புறம் வந்து பாப்ரி சாட்டுன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் கடை அட்ராக்டிவாக இல்லை. அங்கேருந்து கிளம்பி இன்னொரு ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலுமே கிருஷ்ணர் வச்சு பூஜை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.